இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இளநீ நம்மளுக்கு வயிறு புண்ணாக இருக்குன்னு, எனக்கு வயிறு புண்ணாக இருக்குன்னு இளநீ கேட்டுக்கிட்டே இருந்தேன். அறுக் அறுக்கிறதுக்கு ஆளே கிடைக்கல. நாங்களும் எங்கே எங்கேயும் அலைஞ்சு பார்த்தோம், ஆள் கிடைக்கல. நம்ம ஆகாஷ் தம்பி வந்து வாணா நான் இருக்கும் போது ஏன்னா கவலைப்படுற அப்படின்னு சொல்லி ஒரு குச்சியில் இதை கட்டி பாருங்கள் எப்படி அறுத்துட்டு இருக்காருன்னு.
ஓ அங்க காய் காமியா தென்னை போதும்.
எங்கேருந்து இங்கே பார்த்தீங்களா, இங்கேருந்து ஜாயிண்ட்டு போட்டு அங்கே அறுக்கிறார் தம்பி. ஆ அறுங்க ஆகாஷ், அறுக்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கேருந்து
தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் சுகுமாரன். தேங்காய் அறுத்து கொண்டே இருக்கிறோம்.
தேங்காய் இளநீ அறுக்கிறாரு.
ஓ இப்படி சொல்றா.
இங்கே கொஞ்சம் இளநீ அறுத்துட்டாரு.
ஆனா
இங்கே பாருங்க, இங்கே ஒரு இளநீ இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. இப்போ இங்கே மேலெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அறுத்துட்டு இருக்காரு.
ஓ தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் சுகுமாரன் சொன்னான்.
ஆம், அருங்க மிஸ்டர் ஆகாஷ். நம்ம காட்டில் எல்லாம் மஞ்சள் போட்டாச்சு. மஞ்சள் இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி, சுண்டைக்காய் எல்லாமே இருக்குது.
அடி மாமா முடியலண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இளநீ அறுத்துட்ருக்காரு ஆகாஷ். அருங்க ஆகாஷ். ஆ ஆ இன்னும் கொஞ்சம் திருப்புங்க இந்த சைடு. ஆ அப்படி, ஆ அப்படிதான் அப்படிதான் ஆகாஷ். இழுங்க இப்போ.
ஆடிச்சா
ஆ இழுங்க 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 இழுங்க. மொத்தமாக அந்த கொலையே வருதுங்க ஆகாஷ். இழுங்க, கொலையே உடஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க ஆகாஷ்.
பழைய வருதா?
இழுங்க இழுங்க. ஆ ஆ ஒன்று வந்துருச்சு பாருங்க. அப்படிதான் ஆகாஷ், எடுங்க எடுங்க. உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்குது ஆகாஷ், எனக்கு தெரிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் தேங்காய் அறுத்துட்டு இருக்காரு.
சரி இது போது காமி
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆ ஒரு இளநீ போட்டார். இந்த மாதிரி தான் நிறைய இளநீ அறுத்துருக்குறாரு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒன்று சூப்பர் டேலண்ட் ஆகாஷ், பரவாயில்ல. ஏ வாவ், இன்னும் ஒரு மூணு இருக்குது. அது இனிமேட்டுக்கு அவர் கண்ணுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது மட்டை சந்தில் போய் மாட்டிகிட்டு இருக்கு. மீதி எல்லாமே முத்திருச்சு தேங்காய். இது
வீடியோ கட் பண்ணு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இளநீ குடிக்க போகிறோம். ஆகாஷ் கீழே வந்ததும். ஆகாஷ் இறங்கி வாங்க, நம்ம இளநீ குடிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் இளநீ வெட்டி கொடுத்துட்டு, நீ ஃபஸ்ட்டு குடினா நான் அப்புறம் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னோம். அதனால் நம்ம இப்போ இளநீ வெட்டிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பர் இளநீ. பார்த்துங்க, வெட்டும் போதே தண்ணி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டார் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம காட்டில் இந்த நேரத்தில் எங்கேயும் போய் ஸ்டார் ரெடி பண்ண முடியாது. வெட்டும் போதே பார்த்திங்கன்னா தண்ணி வந்துருச்சு பாருங்கள். அருமையான இளநீ. அப்படியே பார்த்திங்கன்னா லைட்டாக தான் தேங்காய் இருக்குது, சின்னதாக. அப்படியே இளநீ கடையில் வாங்கி குடிக்கிறதோட இந்த மாதிரி நாம்பளாக அறுத்து நம்மளாக சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டு தான்.
பா செம்ம டேஸ்ட்டுங்க தண்ணி, வேறு லெவலில் இருக்குது தண்ணி. பா எவ்வளோ தண்ணி இருக்குங்க, வயிறே நம்பிருச்சு. பார்த்திங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அதிகம்லாம் ஒன்றுமே இல்லை, கரெக்டாக பிஞ்சு இளநீ இந்த மாதிரி தான் குடிக்கணும், வயிறு புண்ணுக்கு நல்லதுன்னாங்க. நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிடச்சிச்சு. ஆஹா என்ன டேஸ்ட்டு! இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் இன்னைக்கு ஒரு பிடி. ம் அடுத்தது நம்ம ஆகாஷ்க்கு வெட்டி கொடுக்கலாம். இது ஃபஸ்ட்டு ரெண்டு அறுத்தங்க, அதெல்லாம் கொஞ்சம் முத்தி இருந்துச்சு, அதனால் வேற கொலை அறுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆகாஷ் கொஞ்சம் பெருசாக பார்த்து எடுப்போம். ஏன்னா அவன் தான் அறுத்தான், அதனால் அவனுக்கு கொஞ்சம் நல்லதாக பெருசாக வெட்டுவோம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். அதில் தான் இப்படி இப்படி ஸ்பூன் மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க பெரியவங்க, அவங்க மாதிரிலாம் சாப்பிட்ணுன்னு. அழகாக வெட்டி கொடுப்போம். நாம் வெட்டினது தான் நல்லா வெட்டலை, ஆகாசு கொஞ்சம் நல்லா கடையில் வெட்டுற மாதிரி வெட்டி கொடுப்போம். அப்போ தான் அடுத்த டைம் கூப்பிட்டாலும் வந்து அறுத்து கொடுப்பான். இந்த வெயில் நாளெல்லாம் டெய்லி ஒரு ஒரு இளநீ குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் அவங்கவுங்க வீட்டில் இருந்ததுன்னா காட்டில் அறுத்து குடிங்க. மரம் இல்லாதவங்க சிட்டி சைடு இருக்கவங்களாம் கடையில் வாங்கி குடிங்க. இல்லைன்னா வாங்க, நாங்கள் அறுத்து தரோம். எல்லாருக்கும் இளநீ உண்டு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, எப்படி தண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ அதை ஆகாஷ் கொடுத்துடலாம். ஆகாஷ் நாங்கள் குடிங்க. இப்போ அவர் குடிக்க போகிறாரு.